லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியான விரயாதிபதி லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் குடும்பத்திற்காக அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தனவரவு இருக்கும். கண் சம்பந்தப்பட்ட நோய்களை ஏற்படுத்தும். சில சமயங்களில் வறுமையையும் உண்டாக்கும். படிக்கும் கல்வியில் தடையை உருவாக்கும். தன விரயத்தை தரும். வாய் சவடாலை உருவாக்கும். பெரும்பாலும் வெட்டி பேச்சாகவே இருக்கும். ஜாதகர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. திடீர் பண நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இந்த 2ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதி நல்ல வலுவுடன் இருந்தால் ஜாதகர் நல்ல குணவானாய் இருப்பார். பெரிய வீடு கட்டும் அமைப்பை ஏற்படுத்தி தரும். உள்ளூர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை நாக்கு நுனியில் வைத்திருப்பார் ஜாதகர். எல்லோருக்கும் நல்லவராகவும் இனியவராகவும் இருப்பார். இந்த 2ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதி கெட நேர்ந்தால், அசுப தொடர்புகள் ஏற்பட்டால் பண நஷ்டத்தை ஏற்படுத்தும். இவரின் பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. கல்வியில் குறைவான படிப்போடு நிறுத்திவிடும். கடன் தொல்லையை தரும். எதற்குமே பிரயோஜனம் இல்லாதவர் என்ற நிலையை தரும். மனைவியிடம் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவாக வெறுப்பு நிலையை ஏற்படுத்தும். இவை பொதுவான பலன்களே.